வணக்கம் சொந்தங்களே, Annai's Kitchen உங்கள் சசிரேகா சுந்தர். இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்த்தீங்கன்னா நொய் அரிசியை வச்சு தான் ஒரு புளி சோறு கிண்டி காட்ட போகிறேன். இது பார்த்தீங்கன்னாக்கா ம நெல்லை வந்து அரிசியாக உடைக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா அதில் உழற நொய் தான் இது. இதில் வந்து தான் புளி சோறு கிண்டி சாப்பிடுவாங்க. கிராமத்தில் பார்த்தீங்கன்னா இதை வச்சு தான் புளி சோறு கிண்டி சாப்பிடுவாங்க. ரொம்ப சிம்பிள் டிஷ் இது, அதே சமயம் ஆரோக்கியமான டிஷ் வந்து. என்னென்ன பொருள்லாம் தேவைன்றதை பார்த்துடலாம் வாங்க. ஒரு நானூறு கிராம் அளவுக்கு நொய்யை எடுத்து நான் கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். புளி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் அளவுக்கு எடுத்து நல்லா கரைச்சி அதில் மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு போட்டு வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, வேர்க்கடலை, காஞ்ச மிளகா, பெருங்காயத்தூள். இவ்வளோ தான் தேவையான பொருள். எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம் வாங்க. அடுப்பை வச்சாச்சு. அதுக்கு மேலே நம்ம பாத்திரம் வச்சுட்டோம். புளி சோறு கிண்டுறதுக்கு கொஞ்சமாக சமையல் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது கூட நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் தான் கொஞ்சம் தாராளமாக ஊற்றணும் பார்த்தீங்கன்னா, அப்போ தான் இந்த சாப்பாடு சூப்பராக இருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சிடுத்து. இப்போ நம்ம கடுகு போடலாம். இப்போ உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோம், கடலை பருப்பு போட்டு இப்போ வேர்க்கடலை சேர்த்துக்கணும். இது நல்லா சிவக்கும் போதே நம்ம காஞ்ச மிளகா போடலாம். ஏன்னா காஞ்ச மிளகா ஃபஸ்ட்டு போட்டோம்னா தீஞ்சிரும். அதனால் இதெல்லாம் சிவக்கும் போதே நம்ம காஞ்ச மிளகா போடணும். நிறைய பெருங்காயத்தூள் போடணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நிறைய பெருங்காயத்தூள் அதில் போடணும் பார்த்தீங்கன்னாக்கா. இப்போ இந்த கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். எல்லாம் நல்லா சேர்ந்துச்சு. இப்போ நம்ம புளி கரைச்சி வச்சு அதில் சேர்த்துக்க வேண்டியது தான். மஞ்சத்தூள், உப்பு எல்லாம் சேர்த்து ரெண்டு டம்ளர் அளவுக்கு இருக்குது. நம்ம போட்ட அரிசி பார்த்தீங்கன்னா ரெண்டு டம்ளர் தான். இதுக்கு வந்து நம்ம ஆறு டம்ளர் தண்ணி கலக்கணும். புளி தண்ணி பார்த்தீங்கன்னா ரெண்டு டம்ளர் இருந்தது. சாதா தண்ணி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நாலு டம்ளர், மொத்தம் ஆறு டம்ளர். ஏன்னா இந்த புளி சாதம் அப்படியே விரைச்சின்னு இருக்கக்கூடாது, நல்லா பொல பொலலாம் இருக்கக்கூடாது, நல்லா கொல கொலன்னு இருக்கணும். அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். உப்பு எல்லாமே போட்டாச்சு. நல்லா கொதி வந்ததும் நம்ம அரிசி போட வேண்டியது தான். இப்போ நான் மூடி வச்சிடறேன். மூடி நல்லா திறந்து பார்த்தாச்சு. தண்ணி நல்லா கொதிக்குது. இந்த புளி தண்ணியில் இப்போ நம்ம இந்த நொய்யை போட்டு வேண்டியதான்.
இதை நல்லா ஒரு கிண்டு கிண்டி லோ ஃப்ளேமில் வச்சு அப்படியே வேக வைக்க, மூடி போட்டு அப்படியே வேக. புளிசோறு பார்த்திங்கன்னா நல்லா வெந்துடுச்சு, சூப்பராக வந்துச்சு. இந்த டிஷ் பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே வள வள வளன்னு அல்வா மாதிரி இது பாருங்கள், அப்படி தான் இருக்கணும். இது பொல பொலப்பாக இருக்கக்கூடாது. இந்த புளிசோறு பார்த்திங்கன்னா நல்லா அல்வா மாதிரி வள வள வளன்னு இதே மாதிரி தான் இருக்கணும். இப்போ நம்ம தட்டில் வச்சு காட்டுறேன். மணக்க மணக்க நம்ம அன்னைஸ் கிச்சனில் கிராமத்து புளிசோறு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸி டிஷ் இது. அதே சமயம் ரொம்ப சத்தான உணவு இது. இது பார்த்திங்கன்னா அரிசியில் நம்ம செய்யாத அதில் ஜலிச்சு எடுக்கிற நொய்யில் செஞ்சது இது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். அதுக்கு பார்த்தா சைட் டிஷ் நான் மாம்பழம் வச்சுருக்கேன். நீங்கள் எது வேணால் தொட்டுக்கலாம், வத்தல் அப்பளப்பூ எது வேணால் தொட்டுக்கலாம். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய அன்னைஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.